அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி, aadhaar விவரங்களை புதுப்பிக்க இன்றுதான் கடைசி நாளா? வெளியான புதிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். aadhaar அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு பெரிய அப்டேட் வந்துள்ளது. அதாவது aadhaar அட்டையை கடந்த பத்து ஆண்டுகள் புதுப்பிக்காமல் கிழிந்த aadhaar அட்டை அல்லது புதுப்பிக்காமல் இருந்தால் அதை இலவசமாக புதுப்பிக்கும் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினாலாக நிர்ணயித்திருந்தது. இந்நிலையில் அரசு தரப்பில் aadhaar அட்டையில் விவரங்களை புதுப்பிப்பதற்கான கடைசி நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மார்ச் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை my aadhaar portal மூலம் இலவசமாக ஆதாரை புதுப்பித்துக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. aadhaar அட்டை புதுப்பிக்கும் அறிவிப்பு குறித்து யுஐடிஏஐ வெளியிட்டுள்ள அறிக்கையில், aadhaar அட்டை வைத்திருக்கும் அனைவரும் டிசம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் விவரங்களை my aadhaar portal மூலம் இலவசமாக புதுப்பித்துக் கொள்ளலாம் என தெரிவித்துள்ளது. இருப்பினும் my aadhaar போர்ட்டலில் மட்டுமே இந்த சேவை இலவசம் என்பதை பயனர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்கு முன்பு இருந்ததைப் போலவே aadhaar மையங்களுக்கு சென்று aadhaar விவரங்களை புதுப்பிக்க சென்றால் ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும் என்பதை நினைவில் கொள்ளவும். மேலும் கடந்த பத்து ஆண்டுகளில் aadhaar விவரங்களை புதுப்பிக்கவில்லை என்றால் aadhaar விவரங்களை புதுப்பிக்க வேண்டும் என்று யுஐடிஏஐ கடந்த பல மாதங்களாக மக்களை வற்புறுத்தி வருகிறது. மேலும் aadhaar தொடர்பான மோசடிகளை தடுக்க பயனர்கள் தங்கள் விவரங்களை புதுப்பிக்குமாறு யுஐடிஏஐ தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் aadhaar அட்டையை கடந்த பத்து ஆண்டுகள் புதுப்பிக்காமல் கிழிந்த aadhaar அட்டை அல்லது புதுப்பிக்காமல் இருந்தால் அதை இலவசமாக புதுப்பிக்கும் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினாலாக நிர்ணயித்திருந்தது. அரசு தரப்பில் aadhaar அட்டையில் விவரங்களை புதுப்பிப்பதற்கான கடைசி நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது மார்ச் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை my aadhaar portal மூலம் இலவசமாக ஆதாரை புதுப்பித்துக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.